தங்கமயிலே, எதுக்குடா காவுனா கையை வச்சுட்டு இருக்கிற வாயில? கம்முனு தங்கக்குட்டி, செல்லக்குட்டி மயிலு. இந்த பொம்மை மேலே ஏறி உட்காந்துக்கிறியம்மா? பாரு, ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுறாங்கனே ஒரு விளையாட்டுங்க பாரு. ஏய்.
என்னங்க?
என்னம்மா மிக்ஸி வாங்கிட்டு வர்றப்ப அந்த பேச்சு பேசுன, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அந்த மிக்ஸி தூக்கி ஒளிச்சு வச்சிட்டீங்க. அப்புறம் இதைத்தான் நீங்க வச்சு வச்சிருக்கீங்க. அதுல தான் அரைக்க முடியும்.
இதுதான் கொஞ்சமாக வளரணுங்கிறது. மேலே தூக்கி அங்கே போட்டு வச்சுக்கிறேன் பாரு.
அங்க தூக்கி வச்சுட்டு அப்புறம் இதுல எதுக்கு அரைக்கிறேன்னு கேக்குறீங்க? அதை இங்கேயே வச்சிருந்தீங்கன்னா நான் அதுலயே அரைச்சிருந்துருப்பேன்ல.
ஓஹோ.
என்ன ஓஹோ?
இந்த பொழப்பு எதுக்கு? மானங்கெட்ட பொழப்பு எதுக்கு?
மானங்கெட்ட பொழப்பா? இது தேவையில்லாம வந்து பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நானும் ஏதாவது பேசி விட்டுருவேன்.
இல்லை, மிக்ஸி வேண்டாம் வேண்டான்னு சொன்னவே அப்புறம் அரைச்சிருக்க கூடாது நீ.
அதை எடுத்து இங்க வச்சிருந்தீங்கன்னா நான் இதுல அரைச்சிருக்க மாட்டேன், சரியா?
ஆ.
எதுக்கு அதை தூக்கி அங்க வச்சீங்க?
சரி சரி, மெமரி ஃபுல்லாகி வீடியோ கட் ஆயிடுச்சு. இப்போ நான் வாங்கி கொடுத்த மிக்ஸி நீ யூஸ் பண்ணியாச்சு, சரியா? சண்டை ஓவர். இனிமேல் வந்து சந்தோஷமாக பேசி வீடியோ போடுறோம், ஓகே?
என்னத்த உங்ககிட்ட சந்தோஷமா பேசுறது?
ஆ.
அன்னைக்கே திட்டுனீங்க.
ஆ.
சரி பரவாயில்ல சமாதானமாயிடலாம் அப்படின்னு நானும் கோவப்பட்டு சரி சமாதானமாயிடலாம் நினைச்சேன்.
ஆ.
இன்னைக்கு இப்ப காசு இல்லாத சமயத்துல நல்லா ஓடிட்டு இருந்த மிக்ஸி தூக்கி அங்க ஓரம் கட்டிட்டு இதை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க.
ஆ.
இப்ப இந்த மிக்ஸி மட்டும் சவுண்ட் கேட்காதா? சத்தம் கேட்காத மிக்ஸி எங்க இருக்குது?
ஆ.
சரி அதையும் எடுத்து வச்சிட்டீங்க. சரி நான் அரைச்சிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்புறம் இந்த மானங்கெட்ட பொழப்பு எதுக்குன்னு கேக்குறீங்க. அப்புறம் எப்படி உங்ககிட்ட சிரிச்சுட்டு பேசுறது?
விளையாட்டுக்கு தான் மானங்கெட்ட பொழப்புன்னு விளையாட்டுக்கு தான் பேசினேன்.
என்ன விளையாட்டுக்கு? ஏதாவது தூக்கி அடிச்சிட போற, கம்முனு போயிருங்க.